நம்ம இன்னைக்கு குடமிளகா சட்னி செய்யலாங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிட்டோம். ஆயில் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி போட்டுக்குங்க. கொஞ்சம் சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. அது கொஞ்சம் வறுபட்டோன்னு ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. இது நல்லா பொன்னிறமாக ஆனோடனே வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லது. கொத்தமல்லி ரெண்டு பூண்டு போட்டுக்கோங்க. குடமிளகானால காரம் வேண்டாம், ஒரு மூணு குண்டு மிளகாய் போட்டுக்கிட்டு இதை நல்லா வணக்கிக்கலாம். வணங்குறதுக்கும் சட்னிக்கு தேவையான உப்பு இப்போவே போட்டுக்கலாம், அதில் தப்பு இல்லைங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வணங்கிரும். துவையலுக்கு தேவையான உப்பும் வந்துடும். இதை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி போட்டுக்கலாங்க. அதோட இந்த அளவுக்கு புளி போட்டு இதையும் நல்லா வணக்கிக்கலாம். மூடி போட்டால் சீக்கிரமாக வணங்கிடும்.
ம் ஒரு நிமிஷம்.
ம் தக்காளி கொஞ்சம் வணங்கிடுச்சுங்க. இந்த சிகப்பு கலர் குடமிளகா இதை போட்டுக்கலாம். இது மூடி வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். குடமிளகா சட்னி நல்லா அரைஞ்சிருச்சுங்க. இப்போ எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம்.
சரி.
சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது. இதில் கடுகு உளுத்தம் பருப்பும் போட்டு தாளிச்சுக்கலாம். போட்டுக்கிட்டு கடுகு நல்லா பொரியுது. உளுந்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம சட்னியில் கொட்டிடலாங்க. சுவையான பச்சை ஆப்பிள் சட்னி துவையல்னு சொல்லலாம், ரெடி ஆயிடுச்சு. அதை அதான் மறுபடியும் தாளித்து கொட்டியாச்சுங்க. இப்போ சுவையான குடமிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. துவையல்னு சொல்லலாம். சாப்பிட்டு பாருங்கள். சாதத்துலேயும் போட்டுக்கலாம், சைடு டிஷ்ஷாகவும் வச்சு தொட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். Thank you.